ஐயா, மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன? வேதாத்திரி மகரிஷி அவர்களின் பதில்: மாணவர்கள் தங்கள் கவனம் முழுவதையும் படிப்பிலேயே செலுத்த வேண்டும். வேறு விஷயங்களில் சிதறவிடக்கூடாது. மாணவ பருவம்தான் அறிவை வளர்த்து கொள்வதற்கும் குணத்தை வகுத்து கொள்வதற்கும் உரிய பருவம். இந்த வகையில் நமது மனவளக்கலை அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும். வாழ்க வளமுடன். இதுல மகரிஷி சொன்ன மாதிரி மாணவர்கள் மனவளக்கலை பயிற்சியை கத்துக்கிட்டாங்கன்னா அதை அவர்கள் தொடர்ந்து செய்யும் போது பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாவது பொதுத் தேர்வில் மாநில அளவில் சில மாணவர்கள், பயிற்சி எடுத்த மாணவர்கள் வந்துள்ளனர் என்பதை இந்த காணொலி மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக பத்து நாள் வகுப்பு நடைபெறுகிறது. இதை பற்றிய மேலும் விவரங்களுக்கு ஆழியார் அறிவுத்திருக்கோயிலை அணுகவும். அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெப்சைட் இருக்குது, ஃபோன் நம்பர்லாம் கொடுக்குறேன். அதை ஃபோன் பண்ணி முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மாணவர்கள் தொடர்ந்து செய்யணும். அதை செஞ்சால் அதனுடைய பலன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.